எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி NIFTY எக்ஸ்பைரி மார்க்கெட் லைட்டாக நெகட்டிவில் தான் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆன ஒன்றையுமே மார்க்கெட் நல்ல ஒரு அப்சைடில் கிளைம் ஆச்சு. நல்ல ஒரு நூறு பாயிண்ட்டு கிட்ட மார்க்கெட் மேலே போய் ஆல்மோஸ்ட்டு ஸ்பாட்டே வந்து இருபத்தி நாலாயிரம் கிட்ட போயிருச்சு. போனதுக்கப்புறம் ஒரு சின்ன செல்லிங் வந்துச்சு. பட் மார்க்கெட் அவ்வளோதான், இருபத்தி நாலாயிரத்தை தொடாது அப்படின்னு பார்த்தா ஆல்மோஸ்ட் மார்க்கெட் இருபத்தி நாலாயிரத்தெல்லாம் அடித்து தூக்கி மேலே போய் இன்றைக்கி எக்ஸ்பைரியே டேவோட ஹையில் க்ளோஸ் ஆயிருச்சு. சொன்ன மாதிரி மார்க்கெட் அல்ட்ரா புலிஷில் இருக்குது. நிஃப்டியை பொறுத்த வரையும் எங்கேயும் நிற்கிற மாதிரி தெரில. பேங்க் நிஃப்டி இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருச்சு. பட் பேங்க் நிஃப்டியில் இன்றைக்கி இனிஷியல் வாலடைலிட்டியை சொல்லவே தேவையில்ல. ஓப்பனிங் கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருந்துச்சு. சடனாக ஒரு அறநூறு பாயிண்ட் ஏறிச்சு. ஆனால் போன வேகத்துக்கு திரும்பி அந்த அறநூறு பாயிண்ட் கீழே வந்து அதுக்கப்புறம் கன்சாலிடேஷன் போட்டுருச்சு. பட் நிஃப்டி கீழே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட சலிக்கலை, திரும்பி அடித்து தூக்கி டேவோட ஹையில் க்ளோஸ் ஆயிருச்சு. ஓவராலாக மார்க்கெட்டு சரியான புலிஷாக தான் இருக்குது, நிற்கிற மாதிரி தெரியல. டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இன்றைக்கி தூக்கிருச்சு. நேற்றே சொன்னால் இன்றைக்கி எக்ஸ்பைரி டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்க்கு மேலே ஆனால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்தளவுக்கு மார்க்கெட் பூலிஷாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடைசி ஒரு ரெண்டு மூணு நாளாக பேங்கிங் ஸ்டாக்ஸ் கொஞ்சம் ஸ்லோவாகிருச்சு. ஐடி ஸ்டாக்ஸு, ரிலையன்ஸு அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் பிக் ஆயிருச்சு. ஸோ அதனால் அது நிஃப்டியை நல்லா ட்ரைவ் பண்ணிட்டு போகுது. பார்ப்போம் எங்கே போய் மார்க்கெட் நிற்கிது அப்படின்னு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் இன்றைக்கி பெரிய மூவ்லாம் கிடையாது. ஆக்சுவலாக ஐம்பத்தி ஒம்பது பாயிண்ட் கிட்ட டவுனு தான். பட் மார்க்கெட்டை பொறுத்த வரையும் நல்ல புலிஷாக தான் இருந்துச்சு. இந்தியா விக்ஸு லைட்டாக ஸ்பைக், வேறு ஒன்றும் கிடையாது. பேங்க் நிஃப்டிஸ் பொறுத்த வரையும் கொஞ்சம் ஃப்ளாட்டாக போயிருக்கு. இன்றைக்கி எதுவும் பெரிய இதுவும் கிடையாது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக இந்த எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் எக்ஸ்பைரி பார்ப்போம். மோஸ்ட்லி புலிஷாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மார்க்கெட்டு போகிற வேகத்துக்கு கம்ப்ளீட்டாக புலிஷ் தான் பார்த்தாலே தெரியுது. ஃபுல்லாக புட் ரேட்டிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட்லேயே அடித்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா call rating twenty five thousand தான். ஸோ கால் செல்லர்ஸ் எல்லோரும் பயத்தில் தான் இருக்காங்க அப்படின்றத கிளியராக இண்டிகேட் பண்ணுது. புட்ஸ் ரைட்டிங் அந்தளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. யூஸ்வலாக ஆப்ஷன் செயின்லாம் பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி கால் ரைட்டிங் ரொம்ப அதிகமாக இருக்கும், புட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். வர வர மார்க்கெட்டோட பிஹேவியரே சுத்தமாக மாறிடுச்சு. நேற்று சொல்லியிருந்தேன் டவுன் சைடில் சும்மா சும்மா ஸ்பைக் ஆகும் அப்படின்னு. இன்றைக்கி ஸ்பைக்கெல்லாம் ஃபுல்லாக கால் சைடு தான். ஸோ ஏடிஎம்மை பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கி தெரியும், நிஃப்டி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் டிகே ஆகிற மாதிரி தான் தெரிஞ்சுது. பட்டு கால் சைடில் இனிஷியல் ஒரு ஸ்பைக்கில் நல்ல ஒரு கால் சைடில் ஸ்பைக் ஆச்சு. அதுக்கப்புறம் திரும்பியும் கால் சைடு கடைசியில் டே ஐயை எடுக்கும் போது இன்னும் ஸ்பைக் ஆயிடுச்சு. ஸோ ஸ்பைக்லாம் கால் சைடு ரொம்ப நார்மலாக ஆயிடுச்சு, டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ் ஸ்பைக்லாம். ஸோ எக்ஸ்பைரி டே ஏதாவது நிஃப்டியில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா ஆல் டைம் ஐயை பிரேக் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ரீசெண்ட் டேஸில் நான் சொன்ன மாதிரி தான் மார்க்கெட் ஒரு ஒரு நாளும் ஆல் டைம் ஐயை எடுக்குது. அப்போ எல்லா வாட்டியும் கால் சைடில் ஸ்பைக் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் கிடையாது. பட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இண்டிகேட் பண்ணுறது எல்லாமே நல்ல ஒரு புல் சைட் தான் Nifty. Next bank Nifty. Bank நிஃப்டியை பார்த்தீங்க அப்படின்னா மூணாந்தேதி எக்ஸ்பைரிக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியில் கால் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டில் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் கிட்ட போச்சு. பட் ரிவர்ஸ் ஓடியாந்துருச்சு. ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டை தாண்டினா தான் பேங்க் நிஃப்டி அப்சைடில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மோஸ்ட்லி பேங்க் நிஃப்டி இந்த வீக்கு ரெஸ்ட் எடுத்தணுன்ற மாதிரி தான் தெரியுது. பட் பார்ப்போம். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு மிக்ஸ்டு வீக் மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கன்சல்டேஷனில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி பேங்க் நிஃப்டி ரொம்ப ஓடி வந்துருச்சு. ஐம்பத்தோராயிரத்துலேருந்து ஐம்பத்தி மூணாயிரம் கிட்ட ஓடி வந்துருச்சு. ரெண்டாயிரம் பாயிண்ட் கிட்ட ஓடி வந்துருச்சு ஒன்றரை வாரத்தில்.
ஸோ லைட்டாக பிரேக் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷன் போயிடுவோம். ஸோ பொசிஷனை பொறுத்த வரையும் நேற்று எடுத்த பொசிஷனே தான். ஸோ அதே பொசிஷன் தான் வச்சுருக்கேன். ஸோ நேற்று எடுத்த பொசிஷனை எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலி பொசிஷனை அப்ஸ்ட்ராலேயே ஆட் பண்ணிட்டேன். ரீசெண்ட் டேஸில் நான் அப்ஸ்ட்ராவில் ட்ராக் பண்ணுறதையே விட்டுட்டேன். பட் இன்றைக்கி ஆக்சுவலி அப்ஸ்ட்ராவில் ஆட் பண்ணிட்டேன். ஸோ அங்கேயே போயிடுவோம் நம்ம. ஸோ பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சாயிரரூவா கிட்ட ப்ராஃபிட்டில் போகுது. ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு இதில் ப்ராஃபிட் அப்படின்னும் போது ஒரு இருபத்தஞ்சாயிரரூவா இருக்கும்னு நினைக்கிறேன். இது கடைசியில் ஏதாவது கொஞ்சம் பிட்டிங்கில் கிட்டிங்கில் வந்து ஒரு முப்பத்தாறாயிரரூவா காமிக்குது. பட் ஆக்சுவல் ப்ராஃபிட் ஒரு இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் தான் இருக்கும். ஆக்சுவலாக இருபத்தஞ்சாயிரம் தான் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா. ஸோ பொசிஷன் அப்படியே தான் இருக்குது. ஸோ பொசிஷனில் பார்த்தீங்க அப்படின்னா லைக் இதில் ரெண்டு பொசிஷன் கம்பைன்டுன்னு சொல்லியிருந்தேன். ரெ ஒரு மூணு அயன் ஃப்ளை எடுத்திருக்கேன், ரெண்டு கேலண்டர் எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்துக்கான ஷார்ட்ஸ் ஸ்ட்ரைக் எல்லாமே நெக்ஸ்ட் வீக் பத்து ஜூலையில் அடித்து வச்சுருக்கேன். So almost one seventy five lot இங்கே அடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அயன் ஃப்ளை கேஜி நெக்ஸ்ட் வீக்லேயே பை பண்ணி வச்சுருக்கேன். கேலண்டர் கேஜி மட்டும் கரண்ட் வீக்கில் வச்சுருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் இதுதான் பொசிஷனு. இந்த பொசிஷன் பார்த்திங்க அப்படின்னா கிராஃப் இப்படி தான் இருக்குது. இதுதான் அப்ஸ்ட்ராவில் வேணா கூட பார்த்துங்க. ஸோ சாரி அப்ஸ்ட்ரா இல்லை, சென்சிபிள். சென்சிபிள்லேயும் அதே பொசிஷன் தான் ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கேன். இதே தான் இருக்குது. இன்னும் எந்த பொசிஷனும் மாற்றலை. பட் இன்றைக்கி என்ன பண்ணேன் அப்படின்னா நேற்று வந்து ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டி வச்சுருக்குன்னு தான் நினைக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் குவான்டிட்டியை ஏற்றினேன். குவான்டிட்டியை ஏற்றுனது ஒன்றும் பெரிய ரீசன்லாம் கிடையாது. பொசிஷன் லைட்டாக ஒரு இருபதாயிரரூவா கிட்ட லாஸ்ட்டில் போச்சு. அப்போ குவான்டிட்டி ஏற்றிட்டேன். நேற்றே சொல்லியிருந்தேன் லைக் நான் இந்த பொசிஷனில் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், அக்ரெசிவாக குவான்டிட்டி ஏற்ற ஏற்றக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஸோ அதனால் நான் இனி பொசிஷன் இனிஷியேட் பண்ணும்போதே குவான்டிட்டி அதிகமாக தான் போட்டிருந்தேன். இன்றைக்கி அக்ரெசிவாக குவான்டிட்டி ஏற்றிருக்கேன். மோஸ்ட்லி நாளைக்கு இன்னமும் டவுன் ஆச்சுன்னா கூட லைக் இன்னமும் அக்ரெசிவாக ஏற்றுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா சம் லைக் ஒரு ஒரு நேரத்தில் கான்ஃபிடென்ட்டாக இருந்து தான் ஆகணும், வேறு ஒன்றும் வழியே கிடையாது. ஸோ கான்ஃபிடென்ட்டாக ரிஸ்க் எடுக்க வேண்டியதுன்ற மாதிரி நான் மோடுக்கு வந்துட்டேன் இந்த வீக் பொசிஷனை. பட் பார்ப்போம், மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்ட் அடிச்சதுன்னா கண்டிப்பாக இந்த பொசிஷன் லைட்டாக பெயின் கொடுக்க தான் செய்யும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி இருக்குது, இதுவே மண்டே வரையும் மார்க்கெட் ரேஞ்ச் அடிக்குதுன்னே வச்சுப்போம். ஸோ ரேஞ்ச் அடிக்குது அப்படின்னா ஆல்மோஸ்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஓகே எழுபத்தஞ்சாயிரம் இவ்வளோலாம் லாஸ் ஆகக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் தான் லாஸ் ஆகணும். பட் ஸ்டில் இருந்தாலும் இந்த டூலை நான் நம்புறது கிடையாது என்றைக்குமே. ஸோ அப்ஸ்ட்ராலேயே பார்ப்போம். ஸோ இதுனா அது ஓரளவுக்கு டீசெண்டாக கேல்குலேட் பண்ண தெரியும். இதுக்குன்னா அது கொஞ்சம் ஒரு நாள் ஓகே, ரெண்டு நாள் ஓகே. இந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு நாள் ஓட்டினா முப்பத்தஞ்சாயிரரூவா ப்ராஃபிட்னு ஸ்டில்லு காமிக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த கேல்குலேஷன்ஸும் ஓரளவுக்கு ஓகே. இந்த அந்த கேல்குலேஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த கேல்குலேஷன் ஓரளவுக்கு க்ளோஸாக வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஓரளவுக்கு ப்ரைஸ் இந்த மாதிரி தான் இருக்கணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போச்சு அப்படின்னா ஸ்டில் இந்த பொசிஷன் வந்து காஸ்ட் டு காஸ்ட்டில் தான் ஓடணும். எனக்கு தெரிஞ்சு பெரிய லாஸ்ட்டில் போகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி தான். பட்டு மூணாவது நாள் முடிஞ்சு நாலாவது நாள் போச்சுன்னா கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாகிடும். நாலாவது அஞ்சாவது நாள் ஏன்னா லைக் கரண்ட்டு வீக்கில் வாங்கின பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக கரைய ஆரம்பிச்சிடும். பட்டு அதனால் நான் மூணாவது நாள் வரையும் மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகலை அப்படின்னா மோஸ்ட்லி இந்த பொசிஷனை டம்ப் பண்ண வேண்டியது தான் நினைக்கிறேன். பட் ஸ்டில் இருந்தாலும் ப்ராஃபிட்டில் தான் டம்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. பட் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் எக்ஸாக்டாக அட்லீஸ்ட் இந்த டூல்னாது கொஞ்சம்னாது ஓரளவுக்கு டீசெண்டாக ப்ராஃபிட் வர மாதிரி காமிக்குது. இந்த டூலை எனக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரே காரணம் இந்த சென்சிபிள். இதுக்கு ஒவ்வொரு கர்மாந்திரமும் தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஃபார்முலாவை கூட கரெக்டாக போடாது. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டாக போனோம். இப்போதைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு முப்பத்தஞ்சாயிரரூவா கிட்டே வந்திருக்கு. இந்த அஞ்சாயிரரூவா ப்ராஃபிட்டு இன்றைக்கி நான் நிஃப்டியில் பண்ண சின்ன சின்ன ட்ரேடு, ஒன்றும் பெரிய ட்ரேட்லாம் கிடையாது. ஒரே ஒரு ரேஷியோ போட்டு வச்சுருந்தேன் காலைல பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ மார்க்கெட் மேலே வரும்போது அந்த ரேஷியோவை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேன். பட் ஸ்டில் லைக் நான் forty four sorry twenty four தௌசண்ட்க்கு மேலே வந்து க்ளோஸ் ஆகும் தானே நினச்சி தான் இருந்தேன். But twenty four thousand five ஹண்ட்ரடுக்கு சாரி ஃபிஃப்டி கிட்டே வந்துருச்சு. ஸோ அதனால தான் கொஞ்சம் இந்த ரேஷியோவை க்ளோஸ் பண்ணிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி முதல்ல ஆயிரத்தி ஐநூறு வச்சுருந்தேன். அந்த குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா எத்தனை ஆர்டர்ஸ் இதெல்லாம் வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு பொசிஷன் போயிட்டுருக்கு. எப்படி போய் முடியுது அப்படின்றத பார்ப்போம். பட் ஸ்டில் ஏதாவது ஒரு சைடு மூவ் கொடுத்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த பொசிஷனில். மூவ் கொடுக்கல அப்படின்னாலும் ஸ்டில் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்கேன். ஓரளவுக்கு காஸ்ட் டு காஸ்ட்டில் இந்த பொசிஷனை புக் பண்ணாலும் புக் பண்ணிக்கலாம். பட்டு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. ஸ்டில் இது இதில் காமிக்கிற ப்ராஃபிட் தான் வரணும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. ப்ராஃபிட் ஒரு ஒரு நேரத்தில் தப்பாக கூட போகலாம் கேல்குலேஷனு. அதனால் கேலண்டர் எப்பயும் வழக்கம் போல தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.